Praise Lord. கர்த்தர் நாம் மகிமைப்படுவதாக. இந்த புதிய நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம். ஒரு புதிய லோகோஸ் வார்த்தையின் மூலமாய் உங்களை சந்திப்பதிலே நாங்கள் மிகுந்த சந்தோஷம் அடைகிறோம். டெய்லி ஒவ்வொரு வார்த்தைகள் உங்களுக்கு நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். இந்த வார்த்தை உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறோம். தொடர்ந்து பாருங்கள், கேளுங்கள், மற்றவங்களுக்கு உதவி அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்றைக்கு ஒரு வசனத்தை சொல்லி நாங்கள் ஜெபிக்கலாம்னு நினைக்கிறோம். யோபின் புஸ்தகம் பதிமூன்றாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம் முதல் பகுதி. யோபு பதிமூன்று பதினைந்து. அவர் என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல் நம்பிக்கையாயிருப்பேன். அவர் என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல் நம்பிக்கையாயிருப்பேன் என்று சொல்லி யோபு பாருங்க, யோபு சொல்லுகிறார். இங்கே இந்த டயலாக் எல்லாம் யோபு நண்பர்களும் பேசிக்கொண்டே வருகிறார்கள். யோபு நிலைமை நமக்கு தெரியும். யோபுடைய சரித்திரத்தில் யோபுக்கு வந்த சோதனை குறித்து என்று சொல்லப்பட்டிருக்குது. யோபு போல ஒருவருக்கு சோதனை வந்ததில்லைன்னு சொல்லப்பட்டிருக்குது. அவ்வளோ பெரிய சோதனையில் அவன் ஆண்டவரை அதிகமாக விசுவாசித்து ஆண்டவரை அதிகமாக நம்பிக்கை வைத்திருந்தான். அவன் தான் சொல்கிறான் ஒரு வார்த்தை, அவர் என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல் நம்பிக்கையாக இருப்பேன். ஒரு நல்ல வார்த்தை. இந்த வார்த்தை யாரும் ஈஸியாக சொல்ல முடியாது. கொன்று போடுறதுக்காக நம்மை நாம் அந்த ஆண்டவரை பின்பற்ற வேண்டும். அதற்கு நமக்கு அவரை பின்பற்ற வேண்டிய அவசியம் இல்லை. அப்படியானால் இங்கே ஒரு தைரியமான ஒரு வார்த்தை அவன் சொல்லுகிறான். பாருங்க, யோபுன் வாழ்க்கையில் வந்த சோதனை வேறு யாருக்கும் வராது. அப்படி எல்லாமே ஒப்பு கொடுக்கப்பட்டு எல்லாம் அழிக்கப்பட்டு பாருங்க, அவனுடைய சொத்து சுகம் எல்லாம் போய் பிள்ளைகள் எல்லாம் மரித்து எல்லாம் போய் போன பிறகு அவனுக்கு வந்த சோதனை பாருங்க. பிசாசு இந்த மாதிரி அவனை சோதிக்க உத்தரவு கேட்டுக்கொண்டு வந்து ஒன்று ஒன்றா பண்ணும் போதும் இது யோபுக்கு தெரியாத நிலைமையிலும் அவன் என்ன சொல்லுகிறான், கர்த்தர் கொடுத்தார் கர்த்தர் எடுத்தான்னு சொல்லி அவன் தன்னை கர்த்தருக்குள் திடப்படுத்தி கொண்டான். நாட்கள் சென்று கொண்டிருக்குது. ஒரு நாள் மனைவி வந்தான். ஏன் இப்படி இருக்கிறீர், உடம்பெல்லாம் பருக்களாக இருப்பதனால இனி அவர் செத்து போயிடுவாருன்னு நினச்சிட்டான். நினச்ச அந்த அந்த மனைவி சொல்கிறா, நீர் ஏன் இப்படி இருக்கிறீர், உத்தமத்தில் ரொம்ப உத்தமம்லாம் தாங்க முடியாது, உத்தமத்தை உத்தமமாக இருக்கிறீர், கர்த்தரை இன்னும் நம்புறீரே, தேவனை தூஷித்து ஜீவனை விடும் என்று சொல்லுகிறார். இப்படிப்பட்ட பல பிரச்சனைகள் வாழ்க்கையில் வரும் பொழுதும் அவன் எல்லாவற்றையும் அவன் சமாளித்துட்டு அவன் சொல்கிறான், பைத்தியக்காரி போல பேசாதே, நன்மை பெற்று நாம் தீமை பெற வேண்டாமா என்று சொல்லி அவன் இன்னும் ஆண்டவரை மறுதலிக்காமல் தூசிக்காமலே இருக்கிறதை குறித்து நாம் வாசிக்கிறோம். அப்படிப்பட்ட யோபு தான் சொல்றாரு, அவர் என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல் நம்பிக்கையாக இருப்பேன். இப்போ அந்த பிரச்சனை எல்லாம் வந்துச்சு பாருங்க, எல்லாரும் பிள்ளைகளாம் செத்து போயிட்டாங்க, இப்போ நான் உயிரோடு இருக்கிறேன், என்ன அவர் கொன்று போட்டாலும் நான் என்ன செய்வேன், அவர் மேல் நம்பிக்கையாக இருப்பேன் என்கிற ஒரு வார்த்தை தான் இன்றைக்கு நாம் பார்க்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. இந்த நாட்களிலே நமக்கு வருகிற பிரச்சனைகளும் கஷ்டங்களும் துன்பங்களும் அதையே நாம் எண்ணிக்கொண்டு ஆண்டவருக்கு விரோதமாய் ஆண்டவருக்கு எகெயின்ஸ்டாக நம்ம மனுஷர் முறுமுறுத்து கொண்டு இருக்கிறோம். அநேக வேளைகளில் அப்படி தான். கர்த்தரால் கர்த்தருக்கு கண் இருக்கா, கர்த்தருக்கு காது இருக்கா, எவ்வளோ நாள் ஜெபம் பண்ணுறேனே ஒன்றுமே நடக்கலையே என்று சொல்லி முறுமுறுத்து கொண்டு ஜபிக்கிறதுக்கு மனசே வர்றதில்லை. ஆண்டவர் பக்கம் வரணும்னாலே பயப்படுறாங்க. ஆண்டவர்கிட்ட வரணும்னாலே சில சமயத்தில் ரொம்ப கஷ்டப்படுகிறார்கள். ஏன் நான் ஜெபம் பண்ணி என்ன நடந்துச்சுன்னு நினைக்கிறாங்க. ஆனால் இந்த யோபுவின் வார்த்தையை பாருங்க, அவர் என்னை கொன்று போட அவர் நான் நம்பிக்கையாக இருப்பேன். இன்னைக்கு நம்ம ஆட்கள் எல்லாம் பார்க்கும்போது ஜனங்களெல்லாம் சொல்லுவாங்க, பழமொழி சொல்லுவாங்க, நம்பிக்கை வைத்து கல்லையும் பார்த்தா தெய்வத்தின் சாட்சி, முள்ளை பிடிச்சாலும் முருகை பிடிக்கணும். சோத்திரம். முள்ளு தான் உனக்கு உயிர் போகும்போது நீ உனக்கு ஆற்றுல போயிட்டு இருக்கிறோம், ஆறு அடிச்சுட்டு போய் முள்ளு தான் உன் கையில் கிடச்சிச்சு, அந்த முள்ளை கூட நீ முருகை பிடிச்சா தான் உயிர் காப்பாற்றப்படும். உயிரா இல்லை கையா? கையில் முள்ளு குத்தும், ஒரு முறுக்கி பிடிக்கணுமா, அப்போ தான் தன்னுடைய உயிர் காப்பாற்றப்படும் சொல்லுவாங்க. முள்ளை பிடிச்சாலும் முருகை பிடி. ஆனால் இங்கே வந்து நம்ம பிடிச்சிருக்கிற ஆண்டவர் உலகத்தை படைத்தவர், அவருக்கு மேல் நம்பிக்கை வச்சது உண்மையானால் இந்த வார்த்தை எப்படி, அவர் என்னை கொன்று போட்டால் நம்பி, நம்ம நம்பிக்கை தான் அவர் பார்க்குறார். இன்னைக்கு எந்த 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 அளவுக்கு கர்த்தரை நம்புகிறோம்? எல்லாம் நம்புகிறாங்க, மனுஷன் நம்புகிறான், எல்லாரையும் நம்புகிறாங்க. ஆனால் கர்த்தரை நம்பிக்கை மேலே, கர்த்தரை நம்புகிற நம்பிக்கை தான் பிரச்சனையே வருகிறது. அவரை நம்புக நம்புறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எல்லாத்தையும் நம்புகிறாங்க. மனுஷன் நாசியில் சுவாசம் உள்ள மனுஷன் நம்பாதேன்னு இருக்கு, அவனும் அதிகமாக நம்புகிறான். ஆனால் ஒரு நாளும் மாறாத கர்த்தர், நான் கர்த்தர் மாறாதவன்னு சொல்லியிருக்காரு, மனமான மனிதன் அல்ல என்று சொல்ல, அந்த ஆண்டவரை நம்புறதுக்கு கஷ்டமாக இருக்கு. அதான் இந்த இன்றைக்கு வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த யோபு அப்படி சொல்லலை பாருங்க, அவர் என்னை கொன்று போட்டால் நம்பிக்கையாக இருக்குன்னு சொன்ன அந்த வார்த்தை தான் அவனை அப்படியே தூக்குனது, மறுபடியும் தூக்கினது. பாருங்க, நிறைய காரணம் இருக்குது. அதில் ஒரு காரணம், அவன் திரும்ப ரிவைவ் ஆகி புது மனுஷனாக வந்து புதிய ஆசிரத்தை பெறதுக்கு காரணம் அவருடைய வார்த்தை. அவர் என்னை கொன்று போட்டால் பரவாயில்ல, நான் அவரை தான் நம்புவேன், வேறு எதையும் நான் திரும்பி பார்க்க மாட்டேன், வேறு எந்த அவர் விரோதமாக பேச மாட்டேன், அவர் விரோதமாக நான் திங்க் பண்ண மாட்டேன், அவர் விரோதமாக நடக்க மாட்டேன், நான் அவருக்காக தான் இருப்பேன், அவர் என்னை கொன்று போட்டாலும் நான் அவர் மேல் நம்பிக்கையாக இருப்பேனுங்கிற வார்த்தை இன்றைக்கு உங்கள் வாழ்க்கை நம்ம வாழ்க்கையில் என்ன யோசனை கொண்டு பண்ணி கொண்டிருக்கிறோம். சில காரியங்கள் நடக்காமல் இருந்தால் என்ன நினை என்ன நினைக்கிறோம்? இந்த நம்பிக்கையும் விசுவாசம் நம்ம வாழ்க்கையில் வருகிறதா? இந்த காலவெளியில் சற்று ஒப்பு கொடுத்து பாருங்கள், சற்று யோசனை பண்ணி பாருங்கள். அவர் அவர் மேல் வைத்த நம்பிக்கை எந்த அளவுக்கு இருக்கிறது, எந்த அளவு நம்ம அது அதன் அளவு என்ன, எப்படி இருக்கிறது? சில சமயங்களில் நல்லதே நடந்தால் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் அப்படின்னு சொல்லி கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். கொஞ்சம் ஏதாவது பிரச்சனை ஆயிடுச்சுன்னா ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம், எனக்கு ரொம்ப ஆத்திரமாக இருக்குன்னு சொல்லுவோம். ஏன்னா அப்படி தான் நடக்குது உலகத்தில். எனக்கு ரொம்ப ஆத்திரம், தாங்க முடியாத ஆத்திரம். ஆனால் யோபு வாழ்க்கை போல சோதனை வந்ததில்லை. அவருடைய வாழ்க்கையிலிருந்து கற்றுக்கொள்ள என்ன தெரியுமா? அவர் மேல் நம்பிக்கையாக இருப்பது. கொன்று போட்டாலும் நம் என் உயிரை நீ எடுத்தால் கூட பரவாயில்ல ஆண்டவரே, நான் உம்மை நம்புவேன், இன்னும் நம்புவேன், இனிமேலும் நம்புவேன். சோதரம் சொல்கிறான், நான் இந்த இந்த உயிரெல்லாம் போன பிறகு அந்நிய கண்ணில், சொந்த கண்ணால் அவரை பார்ப்பேன்.
அப்படின்னு சொல்லி ஆண்டவர் மேல ஒரு விசுவாச நம்பிக்கை வைக்க. அந்த நம்பிக்கை உங்களுக்கு இருக்குதா? இந்த அருமையான நாளிலே சற்று யோசனை பண்ணி பாருங்க. அப்படி இருக்குமானால் கர்த்தர் உடனே இறங்கி வந்து உங்கள் வாழ்க்கையில் ஒரு அற்புதத்தை செய்வார். சோத்திரம். அந்த நம்பிக்கை விசுவாசத்தை கர்த்தர் பார்த்து கொண்டு இருக்கிறார். இன்றைக்கு அந்த நம்பிக்கை இருக்குதானால் கர்த்தர் சொல்லுங்க, ஒப்பு கொடுங்க. கர்த்தர் நாமம் மகிமைக்காக மாற்றுங்க. கர்த்தர் நாமம் உங்கள் மூலமாக மகிமைப்படும்படி கர்த்தர்கிட்ட சொல்லுங்க. அதுதான் பெரிய காரியம். இன்றைக்கு வேற எதையும் யோசிக்காதீங்க. சில சமயங்களில் எல்லாம் தவறு நடக்குது, பயப்படாதீங்க. குறைவாக இருக்குது, பயப்படாதீங்க. ஜெபித்தது கிடைக்கல, பயப்படாதீங்க. ஒன்று செய்யுங்கள், ஆண்டவரே நீ கொடுத்தாலும் கொடுக்காவிட்டாலும், நீர் என்னை கொன்று போட்டாலும் உம்மை விட்டு போக மாட்டேன், உம்மை நம்பிக்கையாக இருப்பேன்னு சொல்லி ஒரே வார்த்தை மட்டும் சொல்லுங்க. கர்த்தர் அந்த காலையில் ஒரு அற்புதத்தை உங்கள் வாழ்க்கையில் செய்ய போகிறார், குடும்பத்தில் செய்ய போகிறார், உங்களை கொண்டு பெரிய காரியங்களை செய்ய போகிறார். நீ நினைத்தது, நீ இதுவரை யோசனை பண்ண எல்லாத்தையும் மொத்தமாய் கர்த்தர் கொடுக்க வல்லமுள்ளவர். உங்கள் வார்த்தையும் சிந்தனைகளையும் ஆண்டவர் அறியும்படி விரும்புகிறார். அந்த காலையில் ஒப்பு கொடுப்பீங்களா? உங்களுக்காக நான் செபிக்க விரும்புகிறேன். பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவரே, ஒப்பு கொடுத்து செபிக்கிறேன். கர்த்தர் கரம் ஆண்டவரே எல்லா பிள்ளைகள் மேலும் இருப்பதாக. சோர்ந்து போகாமல் உம்முடைய வச- வசனத்தை கை கொள்ள, சோர்ந்து போகாமல் உமக்கு மீ- விரோதமாய் முறுமுறுக்காமல் பாதுகாத்துக் கொள்ள செபிக்கிறேன். நீர் என்னை கொன்று போட்டாலும் உம்மை நம்பிக்கையாக இருக்கிறேன்னு சொன்ன யோபுவின் வார்த்தையின்படியே அதை போல பேசுகிற பிள்ளை எங்களை எல்லாரையும் மாற்றி ஆசீர்வதி. நம்பிக்கை அதிகரிக்கும், விசுவாசம் அதிகரிக்க உதவி செய்யும். தாழ்த்துகிறோம். இயேசு நாம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே இந்த நாட்களில் உங்களை எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. இந்த புதிய நாள் காலை வேளையிலே தேவன் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். அவர் மேல் முழு நம்பிக்கை வைங்க. யோபு போல வந்து சொல்லுங்க, கர்த்தர் கண்டிப்பாக உங்களையும் குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பார். விசேஷமாக நீங்கள் அதிக நாள் ஜெபித்துக் கொண்டிருக்க காரியங்களை இன்றைக்கு கர்த்தர் வாய்க்க பண்ணுவார். கொன்று போட்டால் நம்பிக்கையாக இருப்பேன்னு சொல்லுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். மீண்டும் ஒரு லோகோஸ் வார்த்தை மூலம் சந்திக்க வரலும் கர்த்தர் நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.